அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிலைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இப்பதான் இந்த பதிவை முதன் முதல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலை, மாலை, இரவு நேரங்களில் விளக்கு ஏற்ற வேண்டும் சொல்லப்படுகிறது சாஸ்திரங்கள். அதே போல பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் உள்ள பொருட்கள் வீட்டில் கண்டிப்பாக வாங்கி வச்சிருக்கணும். தினமும் பூஜை பண்ணணும் அப்படின்னு தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. அதே போல வீட்டில் யாகம் நடத்துவது சிறப்பு அம்சத்தை தரும். எல்லாமே லட்சுமி கடாட்சத்தை வீட்டில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகளை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. லட்சுமி கடாட்சம்னா என்ன என்று நாம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் சகோதரிகளே. உண்மையாலுமே ஒரு அன்பு எங்கு இருக்கோ அங்கு லட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கும். சில ஒரு இடங்களில் எளிய முறையில் வாழ்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த வீட்டில் உள்ள பெண்மணியை பார்த்தவுடனே லட்சுமி தேவி குடியிருப்பதாகவும் லட்சுமி கடாட்சம் நிறைந்தவளாகவும் காணப்படுவாள். காரணம், அந்த பெண்ணானவள் எல்லோரிடமும் அன்பு உள்ளம் கொண்டவளாக இருப்பாள். பிறர் மீது இரக்கம் உள்ளவர்களாகவும் வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத குணம் படைத்தவர்களாகவும் காணப்படுவாள். இப்படிப்பட்ட பெண்ணானவள் முகமானது முகமலர்ச்சியோடு காணப்படுவாள். அங்குதான் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்று நாம புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு லட்சுமி கடாட்சம் நீடிக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது என்று உள்ளது. நம் வாழ்க்கையில் இயலாதவர்கள், இல்லாத வயது முதிர்ந்தவர்கள், பெரியோர்கள் நம் வாசலில் வந்து ஐயா அம்மா தனக்கு பசிக்கிறது என்று வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் அவர்களை பசியாற்ற வேண்டும். அதுதான் நாம் செய்யும் தர்மம், நமக்கு குடியிருக்கிற பெரிய கடமை. அதை செய்பவர்கள் வீட்டில் எப்பொழுதும் ஆனந்தம் குவிந்திருக்கும். பணத்துக்கு பற்றாக்குறை இருக்கும், அது கர்மா படி போகும். கர்மாவை பலமா சேர்த்து வச்சுக்கிட்டு பணம் அதிகம் கொட்டணும், மனம் நிம்மதி அடையணும் என்று நினைப்பது முற்றிலும் தவறு சகோதரிகளே. நாம் என்ன செய்கிறோம் அதன்படிதான் பணமானது வருகிறது போகிறது எல்லாமே. ஆனால் லட்சுமி கடாட்சம் அப்படி கிடையாது. உண்மையிலேயே அன்பு செலுத்துபவர்களிடம் லட்சுமி கடாட்சம் அதிகமாக குடியிருப்பாள் என்பதில் சந்தேகமே இல்லை சகோதரிகளே. அடுத்து நாம் செய்யக்கூடாதது, எப்போதுமே பிறர் மனசு புண்படாதவாறு பிறர் சங்கடப்படும்படியான தகாத வார்த்தைகளை பேசி நாம் அவர்களை காயப்படுத்துபவர்களாக இருந்தால் லட்சுமி கடாட்சம் நம்மிடம் இருக்காது. லட்சுமி தேவியானவள் இனிமையான பேச்சை பேசுகிறவர்கள் நாவில் மட்டுமே தான் குடியிருப்பாள். பொதுவாக ஆனந்தமாக பேசுகிறவர்களிடம் மட்டுமே லட்சுமி தேவி வாசம் செய்வாள். அதே போல தான் தர்மங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். சிலர் சொல்வாங்க, கர்மாவை கழிக்க அதை பண்ணு இதை பண்ணுன்னு என்று சொல்லுவாங்க. ஆனால் பிறர் பசியை ஆற்றுவதினால் உங்கள் கர்மா குறையும். இது ஞானிகள் சொன்னது. அதாவது என்னால் மனிதர்களின் பசியை ஆற்ற முடியவில்லை என்றாலும் காக்கா, குருவி, மீன் இதுக்கெல்லாம் உணவு கொடுப்பதின் மூலம் கர்மா குறையும் என்று சொல்றாங்க. இயன்றவர்கள் மனிதர்களுக்கே தொடர்ந்து அன்னதானம் செய்வது சிறப்பு. கண்டிப்பாக உங்களது கர்மா குறையும் என்பதில் மாற்று கருத்து இல்லைங்க. அப்போ வீட்டில் லட்சுமி கடாட்சம், தெய்வீக ஆற்றலும் உண்டாகும். உங்களை யாராவது நம்பிவிட்டால் ஏமாற்றாதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள். அப்படியானால் லட்சுமி கடாட்சம் இருக்காது. உண்மை இருக்கும் இடத்தில் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக லட்சுமி வாசம் செய்வாள் என்பது உண்மை என்று இந்த பதிவில் நாம் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிந்தது. சகோதரிகளே, லட்சுமி கடாட்சம் இருக்கும் இடம் அன்பு, இரக்கம், நல்ல குணங்கள் இருக்கும் இடத்தில் லட்சுமி கடாட்சம் முழுமையாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.